அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமையின் மோகம் என்ற பாடலை நாம் அனைவரும் கேட்டிருப்போம். சுதந்திர தாகமும் தணிந்தது, அடிமையின் மோகமும் அழிந்தது. இவை யாவும் நம் நாட்டின் பல ஆயிரக்கணக்கான தியாகிகளின் போராட்டத்தாலும் எண்ணிலடங்கா துன்பங்களை அடைந்ததாலும் மற்றும் ஒவ்வொரு தியாகிகளின் உள்ளத்திலும் ஒவ்வொரு கொள்கை கடைபிடித்ததினாலும் நமக்கு கிடைத்தது என்பதை நாம் என்றும் மறக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தியாக தலைவர்களுள் முதன்மையானவர் நம் நாட்டின் தந்தை என்று அழைக்கப்படும் அண்ணல் காந்தியடிகள். அகிம்சை வழியில் போராடினார். நேரு மாமா என்று குழந்தைகளால் அன்புடன் அழைக்கப்படும் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மக்கள் பல நன்மைகள் பெற பஞ்சசீல கொள்கையை ஏற்படுத்தியதினால் அடைந்தனர் மக்கள் பல நன்மைகள். படிக்காத மேதை என்று புகழ்பெயர் பெற்று மக்கள் மனதில் இன்றும் நிலைத்து நிற்கும் காமராசர் தன்னால் கல்வி கற்க முடியவில்லை என்றாலும் நம் நாட்டின் அத்துணை குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என்ற கொள்கையை கொண்டிருந்ததினால் இலவச கல்வி திட்டத்தை ஏற்படுத்தினார். அந்நிய நாட்டின் சில வாணியத்தை கைவிட்டு நம் நாட்டிலேயே வாணிபம் புரிய வேண்டும் என்ற கொள்கை கொண்டிருந்த வ உ சிதம்பரனார் சுதேசியாக கப்பல் இயக்கி வாணிபத்தை நம் நாட்டில் பெருக்கச் செய்தார். அற வழியில் போராடியதை கண்ட சுபாஷ் சந்திரபோஸ் ஆங்கிலேயரை ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற கொள்கையோடு போராடி இறுதியில் நாடு கடத்தப்பட்டார். இப்படி நாட்டின் சுதந்திரத்திற்கு பல போராடிய தியாகிகள் பலர் இருந்ததினால்தான் நாம் நம் நாடும் விடுதலை அடைந்தது. நம் நாட்டிலும் மூவண்ண கொடி வானுயர பறக்கின்றன. அத்தகைய கொடிக்கு எந்தவித இழுக்கும் நேராமல் போராடினார் ஒரு தியாகி. ஆம், அவர் யார், எப்படி கொடியை காத்தார் என்பதை கூறுகிறேன். ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்றும் ஒரு சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நாலாம் நாள் தே செங்குந்த முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த நாச்சிமுத்து முதலியார் கருப்பாயி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர் குமரன். இவரது இயற்பெயர் குமாரசாமி முதலியார். இவருக்கு சிறு வயதிலேயே சுதந்திர இயக்கத்திலும் நாட்டில் இருந்தபடியால் காந்தியடிகளின் கொள்கையில் அதிகம் ஈடுபாடு கொண்ட குமரன் காந்தி அறிவித்த அத்துணை போராட்டங்களில் எல்லாம் கலந்து கொள்வார். அப்படி கலந்து கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பத்தாம் நாள் அன்று நடந்த ஆங்கிலேயர் அதிர் போராட்டத்தில் ஆங்கில அரசின் காவல்துறையால் தடியடிக்கு உள்ளாகி இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த நிலையிலும் அவர் தன் கையில் இருந்த சுதந்திர அடையாளமான கொடியை காக்க வேண்டும் என்ற கொள்கை இருந்ததினால் கையில் இருந்த கொடியை விடாமல் உயர்த்தி பிடித்தவாறே தரையில் விழுந்தார். இறுதியில் சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட அவர் மறுநாள் அதிகாலையில் உயிர் இழந்தார். என்னே அவரது நாட்டு கொடியின் பற்று! அத்தகைய மூவண்ண கொடியை வானுயர ஏற்றி நாமும் சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.